தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் வீட்டை சுற்று போடும் திராவிட கும்பல் காவலரிடம் கொடுத்த புகார் மனு என தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் சமீபத்தில் பெரியாரை குறித்து பேசிய அத்தனை பேச்சுகளும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக பூதாகரமாக வெடித்து அது மிகப்பெரிய ஒரு அரசியலாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மறுக்கவே முடியாது. இப்போ பேசிய பல நிகழ்வுகளுக்கும் பதில் சொல்வது அப்படிங்கிற விடயத்தை கடந்து நேரடியாக தனிநபர் தாக்குதலுக்கு இறங்கி எப்பவும் போல திராவிட கும்பல்கள் அவர்களது வேலையை செய்கிறாங்க. இப்போ கூடுதலாக அதையும் தாண்டி இப்போ ஏதோ ஒரு அரசியல் கட்சியோட முரண் இருக்குன்னா அந்த அரசியல் கட்சியுடைய அலுவலகத்தின் முன்பு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ செய்வதுங்கிறது வழக்கம். ஆனால் அவர்களது வீட்டை போய் நாங்கள் முற்றுகையிடுவோம், அவருடைய வீட்டுக்கே வந்து நாங்கள் ஆதாரம் கேட்போம் அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு எப்படி சொல்கிறது, இது ஒரு வந்து ஆரோக்கியமான விடயமே கிடையாது. ரொம்ப இழிவான அரசியல். அந்த அரசியலை கையில் எடுத்து இந்த திருமுருகன் காந்தி, இந்த திராவிட கும்பல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கான காரணம் என்னங்கிறது நமக்கு புதுசாக ஒன்றும் சொல்லி புரிய தேவையில்லை. ஆனால் இதற்கு எதிராக யாராவது நின்னாங்களான்னு பார்க்கும்போது இந்திய தேசிய லீக் கட்சியுடைய தடா ரஹீம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காரு. அவர் என்ன செய்திருக்காருன்னா, சென்னை மாநகர காவல் ஆணையர் அவர்களிடம் வந்து வருகிற ஜனவரி 22 காலை 10 மணிக்கு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய வீடு முற்றுகை போராட்டம் நடத்த பெரியாரிய ஆதரவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. தந்தை பெரியார் பற்றி சீமான் அவர்கள் தவறான விமர்சனம் செய்திருந்தால் அதை கண்டிக்கும் வகையில் நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்தலாம். அதை விடுத்து அவரது வீடை வந்து முற்றுகை போராட்டம் நடத்துவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருவதற்கு வழிவகுக்கும். இந்த வழிமுறையை பின்பற்றினால் முதல்வர் வீடு முற்றுகையிடும், தலைவர்கள் வீடு முற்றுகையிடும் என தொடர்ந்தால் காவல்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அதனால் வருகிற ஜனவரி 22 காலை சீமான் அவர்களின் வீடு முற்றுகை போராட்டத்தை காவல் ஆணையர் தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக வலியுறுத்தி காவல் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வுக்கு சீமான் அவர்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு நபராக தடா ரஹீம் அவர்கள் இருந்து வராரு. ஸோ தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு இங்கங்கே கிடைக்கக்கூடிய இந்த ஆதரவுகள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விடயம். அவருக்கு இந்த இடத்துல நம்ம நிச்சயம் நன்றி சொல்லியே ஆகும். அதே நேரத்தில் இந்த பெரியாரிய கும்பல்களுடைய இந்த அரசியலை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்க வேண்டியதும் நம்மளது கடமை அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.